ஸோ இதுக்கெல்லாம் போக இது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஓடிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளோட கேரியர் எப்படி டெவலப் ஆகும் அப்படின்ற யோசனையில் இருந்தப்போ நம்ம சின்சியராக வேலை செஞ்சோம்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றம் நமக்கு இருக்குது. நம்மளோட உழைப்பை வந்து நம்மளோட உழைப்பை வந்து உண்மையாக கொடுத்தோம்னா நம்மளோட நம்ம வந்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடையலாம், நல்ல நிலைக்கு வரலாம். அதுதான் இன்றைக்கி வந்து விருது வாங்குற அளவுக்கு எனக்கு உயர்த்திருக்கு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் புதிய வாணிகம் பப்ளிகேஷன் ஆசிரியர் அப்துல் ரசாக் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்னென்னா என்னோடய அனுபவத்தை தான் சொல்லலான்னு நான் பார்க்குறேன். இப்போ நான் வந்து லிஃப்ட் கம்பெனி இப்போது ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட என்னோட காலேஜ் முடித்த உடனே நான் தொண்ணூத்தொன்னில் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தோம். ஸோ அப்போ இருந்து நான் உழைக்கணும், வளரணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செஞ்சு அந்த தொழிலில் நல்லா கற்றுக்கணும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல்டு. இந்த டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் நம்ம போட்டி கிடையாது, பட்டு நல்லா மேலே வரணுன்றது ஒரு எண்ணத்தோடு நாங்கள் வேலையை சேர்ந்து நான் வேலைக்கு சே பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. பெரிய கம்பெனியில் ஜாயின் பண்ணோம், பெரிய நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஃபாரின் சான்ஸ் கிடச்சி அங்கே ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணி திரும்ப இங்கே வந்து ஒரு கம்பெனியை புதுசாக இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணி கோயம்புத்தூரில் டெவலப் பண்ணி கொடுத்தோம். ஸோ இதுக்கெல்லாம் போக இது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஓடிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளோட கேரியர் எப்படி டெவலப் ஆகும் அப்படின்ற யோசனையில் இருந்தப்போ ஸோ தனியாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. ஸோ தனியாக ஆரம்பித்து இன்றைக்கி வந்து நல்ல சப்போர்ட் கிடச்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வின்ஸ்டார் எலிவேட்டர் கம்பெனிங்கிறது தனியாக ஆரம்பித்தோம். ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பெரிய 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 கம்பெனிஸ் எல்லா எல்லா இடத்துலையும் நல்ல ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு. இதில் என்னென்னா நம்மளோட நம்ம எந்த அளவுக்கு நம்ம சின்சியராக வேலை செஞ்சோம்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றம் நமக்கு இருக்குது. நம்மளோட உழைப்பு வந்து நம்மளோட உழைப்பை வந்து உண்மையாக கொடுத்தோம்னா நம்மளோட நம்ம வந்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடையலாம், நல்ல நிலைக்கு வரலாம். அதுதான் இன்றைக்கி வந்து விருது வாங்குற அளவுக்கு எனக்கு உயர்த்தி இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து ஒரு தாரக மந்திரமாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம உழைப்பு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, ஃபினான்ஷியலாகவும் சரி, ம மற்ற சொசைட்டிலையும் சரி, நமக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதுக்கப்புறம் இப்போ அந்த அனுபவத்தை வச்சு நாங்கள் தனியாக கம்பெனி ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய கான்டாக்ட்ஸ் நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்குது. நிறைய பேர் நாங்கள் வந்து பார்க்குறேன். மார்க்கெட்டிங் வந்து நாங்கள் போய் பண்ணுறத விட எங்களுக்கு தேடி கான்டாக்ட்ஸ் மூலியமாகவே, ரெஃபரன்ஸ் மூலியமாகவே நிறைய கான்டாக்ட்ஸ் வருது. அதை வச்சு நாங்கள் வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டாந்துட்டுருக்குறோம். அப்படி வந்ததில் இப்போ ரோட்டரி கிளப்பில் ஜாயின் பண்ணி ரோட்டரி மூலியமாகவும் நிறைய ரெஃபரன்ஸ் வருது. ப்ளஸ் ரோட்டரி மூலியமாக நிறைய சோஷியல் சர்வீஸும் நாங்கள் பண்ணுறோம். நிறைய சில மலை அடிவாரத்தில் இருக்கிற ஸ்கூலில் வந்து தத்து எடுத்து அந்த ஸ்கூலுங்களுக்கு நாங்கள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரிலாம் ரோட்டரி மூலியமாக பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே எப்படின்னா நம்மளோட உண்மையான உழைப்பு, சின்சியாரிட்டி நமக்கு இருக்க இருக்க நமக்கு வந்து பப் பப்ளிக்கில் வந்து சொசைட்டியில் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஃபேஸ் வேல்யூ கிடைக்கும், தொழில் நல்ல முன்னேற்றமும் அடையும். இது வந்து ஒரு ஃபைனலாக நான் கண்டுபிடிச்ச இது ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம எல்லாருமே பண்ணோம்னாலும் நம்மளோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். நன்றி. Thank you.
நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.